ஓம் சாந்தி. இன்று அறிவோமா ஆன்மீகம் பகுதியில் நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதையே அடைகிறீர்கள் என்கிற தலைப்பை பற்றி பார்க்கலாம். வாழ்க்கை பயணத்தில் சேகரிக்கப்பட்ட நம்பிக்கைகளின் தொகுப்பு எங்கிருந்து வந்தது என்று நீங்கள் ஆச்சரியப்படுகிறீர்களா? மகிழ்ச்சி, அன்பு, மரியாதை, கோபம் அல்லது மன அழுத்தம் போன்றவற்றை பற்றி நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அது பெரும்பாலும் உங்கள் சமூக நிலைமையின் அடிப்படையில் உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அவற்றை மதிப்பீடு செய்வதற்கும் சரியானதை ஏற்றுக்கொள்வதற்கும் எல்லைக்குட்பட்ட நம்பிக்கைகளை ஒதுக்குவதற்கும் சற்றே நிதானிக்கிறீர்களா? ஒவ்வொரு சூழ்நிலையும் நமது நம்பிக்கை அமைப்பு மூலம் உணரப்படுகிறது. உண்மையில் நமது எண்ணங்கள், உணர்வுகள், மனோபாவம், பழக்க வழக்கங்கள், ஆளுமைத்தன்மை, இறுதியாக நமது குறிக்கோள் போன்றவற்றின் தரத்தை தான் நமது வாழ்க்கை முறை சார்ந்துள்ளது. இதன் அர்த்தம் என்னவென்றால், நமது நம்பிக்கை நமது குறிக்கோளின் மீது ஆதிக்கம் செலுத்துகிறது என்பதாகும். நாம் ஒரு ஒற்றை தவறான நம்பிக்கையை கூட வைத்திருக்க முடியாது. இந்த சமூகம் கோபம் அவசியம், சாதனைகளில்தான் மகிழ்ச்சி இருக்கிறது, மன அழுத்தம் இயற்கையானது, நான் எப்படி உணர்கிறேன் என்பதை மக்களும் சூழ்நிலைகளும் தான் தீர்மானிக்கின்றன போன்ற பல எல்லைக்குட்பட்ட நம்பிக்கைகளை பரப்புகிறது. கோபம் அவசியம் என்று நம்புகிறோம். கோபத்தை மீண்டும் மீண்டும் பயன்படுத்துகிறோம். எனவே நாம் அமைதியாக இருக்க விரும்பினாலும் அது தற்காலிகமானதுதான். கோபம் தீங்கு விளைவிக்கும், அன்பே வேலையை செய்வதற்கான வழி போன்ற ஒரு புதிய நம்பிக்கைகளை சோதனை செய்து பாருங்கள். இது அன்பையும் மகிழ்ச்சியையும் இயல்பாக கொண்டு வரும். தவறான நம்பிக்கைகளின் அடுக்குகளை மாற்ற வேண்டும். ஒவ்வொரு நம்பிக்கையையும் நான் ஆராய்ந்து நன்மையானதை ஏற்றுக்கொள்கிறேன். எனது எல்லா நம்பிக்கைகளும் எனது மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கின்றன. என்னை என் உலகத்துடன் இணக்கமாகவும் வைத்திருக்கின்றன என்று தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். சிறு வயதிலிருந்தே நீங்கள் எத்தனை நம்பிக்கைகளை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்தீர்கள் என்பதை சற்றே நிதானித்து சரிபார்க்கிறீர்களா? தன்னை பற்றிய, பிறரை பற்றிய அல்லது இந்த உலகத்தை பற்றிய நம்பிக்கையை தனதாக்கிக் கொள்வதற்கு முன்பாக அதை மதிப்பீடு செய்திருக்கிறீர்களா?
அல்லது உங்கள் குடும்பம், கல்வி, சமூகம், உங்களுடைய கடந்த கால அனுபவங்களால் உங்கள் மனதில் விதைக்கப்பட்ட நம்பிக்கைகளை ஏற்றுக்கொள்கிறீர்களா? நமது நம்பிக்கைகள்தான் நமக்கு முழுமையான உண்மைகள். நம்பிக்கை அமைப்பு கணினியின் இயக்க முறைமையுடன் ஒப்பிடத்தக்கது. நம்முடைய எண்ணங்கள், வார்த்தைகள் மற்றும் நடத்தை நமது வாழ்க்கையை இயக்குகின்றன. ஒரு தவறான நம்பிக்கையை வைத்திருப்பது மிகுந்த அழிவை ஏற்படுத்தும். அழகான வாழ்க்கையை வாழவிடாமல் தடுக்கும். எல்லைக்குட்பட்ட மேலும் தவறான நம்பிக்கைகளை உணர்வுபூர்வமாக சரிபார்த்து மாற்ற வேண்டும். உங்கள் சொந்த வளர்ச்சி, நல்வாழ்வு மற்றும் வெற்றிக்கு தடையாக இருக்கும் நம்பிக்கைகளை சரிபார்த்து அழிப்பதற்கு உங்கள் மனதை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.